ட்ரம்பினுடைய வலதுசாரி கண்ணோட்டமும் இங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ கண்ணோட்டமும் ஓரளவுக்கு ஒத்து போகிற தன்மை கொண்டது. அதனால தான் கடந்த காலங்களில் சங்கிகள் மிக தீவிரமாக ட்ரம்பை ஆதரித்தார்கள். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காகலாம் இவங்க போராட்டம் பண்ணினார்கள், கோஷமிட்டார்கள். அவருக்கு கழுத்தில் காவி துண்டு, நெத்தியில் சிந்தூரம்லாம் போட்டு அனிமேட் பண்ணி அல்லது ஏஐயில் வீடியோ ஜென்ரேட் பண்ணிலாம் வந்து வெளியிட்டார்கள். அந்த அளவிற்கு ட்ரம்புக்கும் மோடிக்கும் நெருக்கம் இருக்கிறது, இந்துத்துவ கொள்கைக்கும் நெருக்கம் இருக்கிறது அப்படின்னு பெருமைப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் ட்ரம்ப் இந்த முறை இரண்டாவது தடவையாக ஆட்சி அமைத்ததற்கு பிறகு தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு அறிவிப்புகளை விடுகிறார். அதில் இந்தியர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுகிறார்கள், இந்தியா என்கிற நாடே பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத கடந்த பல வீடியோக்களில் நம்ம பார்த்துருக்குறோம். கூடுதலாக ஒரு இடியை இறக்குகிற அறிவிப்பு இப்போ வந்திருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
மோடி ட்ரம்பினுடைய நட்பு என்பது வெறுமனே ஒரு ரெண்டு நாட்டு தலைவர்களுக்கு இடையிலான நட்பு கிடையாது. அவர்களுக்குள் ஒரு பாசிசத்தன்மை இயல்பிலேயே உண்டு. அங்கே அவர் முதலாளித்துவத்தை முன்னிறுத்தி வெள்ளை அந்த மேலாதிக்கத்தை சரி என்று ஏற்றுக்கொண்டு அதை வந்து தன்னுடைய அரசியல் யுக்தியாக பயன்படுத்தித்தான் வென்று வருகிறார். இங்க இருக்கக்கூடிய மோடி ஒரு குரோனிக் கேபிட்டலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த குஜராத் பனியாக்களினுடைய குறிப்பாக ரெண்டு முதலாளிகள் அம்பானி, அதானி, இந்த ரெண்டு முதலாளிகளுக்கும் சாதகமாக ஒரு திட்டத்தை வகுத்து கொண்டு இந்துத்துவத்தை முன்னிறுத்தி கொண்டு இவர் மேலே வந்திருக்கிறார். மூன்று முறை இவர் ஆட்சி அமைச்சிருக்கிறார். ஸோ அங்கே அமெரிக்கர்களுடைய உணர்வை, அதுவும் குறிப்பாக வெள்ளை உணர்வை மேலெழச் செய்வதன் மூலமாக அவர் லாபம் அடைகிறார். இங்கே இந்து பெரும்பான்மை உற உணர்வை மேலெழச் செய்வதன் மூலமாக இவர் லாபம் அடைகிறார். ஆனால் நோக்கம் அவங்க அப்படிங்கிறது முதலாளிகளின் லாபம், மற்றபடி மக்களுக்கு அதை பற்றி மக்கள்கிட்ட இந்த இருக்கிற பிரச்சனைகள் டைவர்ட் பண்ணுறது இதுதான். இதுக்கு வந்து இவர்களுடைய இந்த இனவாதம், இந்த பெரும்பான்மைவாதம் பயன்படுகிறது. இப்போ அந்த அடிப்படையில் அமெரிக்கா என்கிற நாடு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கிட்டு கிடக்குது. அமெரிக்கா பொருளாதார நெருக்கடியில் சிக்கிருக்குன்னா அதை ஒட்டி வாழ்கிற பல்வேறு நாடுகளும், அதுலேயும் குறிப்பாக இந்தியா மாதிரியான நாடுகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட போகுது, ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ அதுதான் நம்ம நேரடியாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதை ட்ரம்ப் என்னவா அதை பயன்படுத்துகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வினோதமாக அதை யூட்டிலைஸ் பண்ணுறாரு. ஒரு ஆர்கனைஸாக செய்யக்கூடிய ஒரு பிரச்சனை விஷயத்தை, அதாவது ஒரு நிர்வாக ரீதியாக திட்டமிடுதலோடு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் தன்னுடைய ஒரு தாந்தோன்றித்தனமான செயல்பாடு, அதுக்கு பின்னாடி ஒரு திட்டம் இருந்தாலும் கூட இந்த இன ரீதியான ஒரு ஓர்மை அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி இங்க இந்துத்துவ கூட்டத்துக்கு லாபம் இருக்கிற மாதிரி சில திட்டங்களை கொண்டு வருவார்களோ, அதே மாதிரி அங்க வந்த உடனே தடாலடியாக புலம்பெயர்ந்து இங்கே வந்து, அதுவும் சட்டவிரோதமாக குடியேறியவர்களால் தான் பிரச்சனை, அதனால் அவர்களை துரத்தணும்னு சொல்லி ஒரு முழக்கத்தை முன்வைத்தார். அதோட முதல் கட்டமாக ஒரு சாம்பிளா என்ன பண்றாரு, சில இருநூறு பேர்களை நினைக்கிறேன் ஒரு ஹெலிகாப்டர்ல ஏற்றி இங்கே அனுப்பி வைக்கிறார். அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட இந்தியர்களில் பெரும்பகுதி பேர் குஜராத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் பஞ்சாபை சேர்ந்தவர்கள். மற்ற பகுதியை சேர்ந்தவர்கள்லாம் அப்படி சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் அல்ல. இப்போ அப்படி சட்டவிரோதமாக இந்தியாவை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் பேர் இருக்கிறார்கள். அதுல முதல் கட்டமாக இருபதனாயிரம் பேரை அவர்கள் வந்து இனம் கண்டு கொண்டார்கள். அந்த இருபதனாயிரம் பேரையும் படிப்படியா இங்கே அனுப்புவதற்கான திட்டம் இருக்குது அப்படிங்கிற அறிவிப்புகள்லாம் வரும்போது இந்தியாவிற்கு பொதுவாகவே அதாவது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தொடங்கிவிட்டது. அதுவும் குறிப்பா வந்து குஜராத் பனியாக்களை திருப்பி அனுப்புகிறார்கள் அப்படிங்கும்போது குஜராத்தில் குஜராத்காரர் மோடி, அவருக்கு எந்த மாதிரியான ஒரு பெரிய சிக்கல். அது மட்டும் இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் இந்த போர் விவகாரம் ச கடந்த வாரங்களில் இருந்தபோது நடந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த சங்கி கூட்டம் எதிர்பார்த்தது மாதிரி இல்லை. அவர் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சமப்படுத்தி பேசிவிட்டார் அப்படிங்கிறது இவர்களுக்கு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி விட்டது. கடந்த காலங்களில் அங்கே போய் மோடி ட்ரம்போடு நின்று அமெரிக்காவில் போஸ் கொடுத்து ஹவுடி மோடி அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வாக்கில் ஒரு மீட்டிங் போடுறாங்க. அதில் பெருமையாக போய் கலந்துட்டு வராரு. அதே மாதிரி இங்கே ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஒன்றில் எலெக்ஷன், அங்கே அமெரிக்க எலெக்ஷன், அதுக்கு முன்னாடி இங்கே வராரு. நமஸ்தே ட்ரம்ப் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வரவேற்பை கொடுத்து அவருக்கு ரெண்டு பேரும் கட்டுப்பிடிச்சி அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப நெருக்கமாக நாங்கள் மாமா மச்சாங்கிற மாதிரி இருந்தாங்க. அப்படி இருந்த போதெல்லாம் சங்கிகள் ட்ரம்ப் அப்படியே புகழ்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த எல்லை ஓர பிரச்சனையில் அவர் கொஞ்சம் ரெண்டு நாடுகளையும் சமமாக பாவித்து விட்டார் அப்படிங்கிறது இவர்களுக்கு பெரிய நெருடலை ஏற்படுத்தி விட்டது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் குற்றமிழைத்த நாடு, நாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு தான் இவங்க கிளைம் பண்ணாங்களே தவிர இந்த பிரச்சனையை அடுத்த கட்டமாக வளர விடாமல் தடுத்தவன் நான் அப்படின்னு சொல்லி அந்த பெருமையை தனக்கு தனதாக்கி கொண்டார் ட்ரம்ப். அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படிங்கிற அந்த முழக்கத்தை அவர் முன்வைத்துத்தான், அதாவது நாங்கள் பழைய இழந்த அந்த பெருமிதத்தை மீட்டெடுக்க போகிறோம். ஆனால் என்ன பண்றாரு, அந்த நோக்கத்துக்காக தன்னுடைய அந்த தேசிய நோக்கம் இருக்கு இல்லையா, தேசிய உணர்வை தட்டி எழுப்புகிற மாதிரி, அதாவது ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்குது, அதை சால்வ் பண்றதுக்கு பல்வேறு வழிகளை யுக்திகளை கையாளணும், அதில் பொருளாதார வல்லுநர்கள்ட்ட கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுக்கணும். அதெல்லாம் செய்வார், கலந்து ஆலோசிக்காமலாம் அதை செஞ்சிருப்பாருன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அதை தடாலடியாக அறிவிப்பதில் மோடியை மிஞ்சியவர் ட்ரம்ப் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அப்போது இது என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டிக்கிட்டு இருக்கிற பிரச்சனை பொருளாதார நெருக்கடி, அதை கொஞ்சம் திசை திருப்புகிற வேற விதமாக மக்களை வந்து அமெரிக்காவை நான் நிம நிமிர்த்த போகிறேன்னு ஒரு சலசலப்பை ஏற்படுத்துகிற மாதிரி பிரச்சாரங்களை முன்வைத்துத்தான் அவர் நட நடத்துகிறார் இந்த நிகழ்வுகளை எல்லாம். இதையெல்லாம் நீங்கள் அப்படியே ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மோடியோடு பொருந்தி போகும். ஒரு பாசிச தன்மை கொண்ட இந்த இந்துத்துவ கூட்டத்துக்கும் ஒரு பாசிச தன்மைகள் கூறுகள் கொண்ட ட்ரம்புக்கும் எவ்வளவு ஒத்து போகிறது அப்படிங்கிறத நாம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். பண மதிப்பிழப்பை தான் ஒரு படிப்படியாக செஞ்சிருக்க முடியும், ஒரு ஆர்கனைஸாக செஞ்சிருக்க முடியும். அதை நான் செய்கிறேன் பாருங்கன்னு சொல்லி எடுத்தெடுப்புல பண்ணாப்புல மோடி. அதே மாதிரி கொரோனா முழு அடைப்பு அதை அறிவித்த போதும் திடுதிப்புன்னு பண்ணார். இந்த மாதிரியான நடவடிக்கை நாம் ட்ரம்ப்போட ஆக்டிவிட்டீஸ்ல இப்போ பார்க்க முடிகிறது. அப்படி ஒன்றுதான் வெளிநாட்டில் இருந்து புலம்பெயர்ந்து அங்கே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் சொந்த ஊர்களுக்கு பணம் அனுப்பினால் அந்த பணத்துக்கு ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் அப்படின்னு ஒரு புது அறிவிப்பை கொடுத்திருக்காரு. இதுக்கான மசோதா வருகிற இருபத்தாறாம் தேதி மே இருபத்தாறாம் தேதி நிறைவேற இருக்கிறது.
அமெரிக்காவில் வசிக்கும் புலம்பெயர்ந்த மக்கள் தங்கள் சொந்த நாட்டுக்கு பணம் அனுப்ப ஐந்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும் என ட்ரம்ப் நிர்வாகம் புதிய உத்தரவு பிறப்பித்திருப்பது இந்தியர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இங்க இந்து பெரும்பான்மையினரை ஒரு ஆனந்தத்தில் ஆழ்த்துவதற்காக மோடி இஸ்லாமிய சிறுபான்மையினருக்கு எதிராக வக்ஃபு திருத்த மசோதா அப்படி இப்படின்னு புதிய மசோதாக்களை அறிமுகப்படுத்தி ஒரு கிம்மிக்ஸ் வேலை பண்ணிட்டு இருக்காரு, இருக்கிற பொருளாதார பிரச்சனைகளை மறைப்பதற்கு. அதே மாதிரியான வேலையை அவர் செய்கிறாரு. வெளிநாட்டிலிருந்து வந்து புலம்பெயர்ந்து இங்க பிழைக்க வந்தவர்களால் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம், அவர்களுக்கு கூடுதல் வரி விதிக்கிறேன் அப்படிங்கிறார். ஏற்கனவே சீனாவுக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இறக்குமதி வரியை விதிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு சதவீத இறக்குமதி வரியை விதிச்சிருக்கிறாரு. அதை ஒரு மூன்று மாதங்களுக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாரு. மற்றபடி அந்த வரி அமலாகத்தான் போகிறது. அப்போ எப்படி நீங்க கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அவர்கள் பொருளாதார ரீதியான நலன்களை அந்த நாட்டு மக்களுக்கு கிடைக்கிற மாதிரியான வேலையை செய்கிறார். இவர் இந்து பெரும்பான்மைங்கிற பேர்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டு இந்துத்துவ கூட்டத்துக்கு லாபமான வேலையை செய்கிறார். இப்போ இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளும் கொள்கைகளால் ஒத்து போய் ஒன்றாக இருந்தவர்கள் இந்த பொருளாதார நெருக்கடியை சரி செய்வதற்கு அவரவர் நலன்களில், அவர் அமெரிக்காவின் நலனை பார்க்க பார்க்கிறார், இவர் இந்தியாவின் நலனை கூட பார்க்கவில்லை. தன்னுடைய நலன், தன்னை சார்ந்திருக்கிற அம்பானி அதானிகளின் நலன், இதை பார்க்கிறதுனால மக்களை ஏமாற்றுகிற வேலையை இவர் செய்கிறார். அவரும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான வேலை தான் செய்கிறார். அதுக்கு பலியாக கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள்? இந்தியா இந்த மாதிரியான நெருக்கடியில் மாட்டிக்கொள்ளும் போது பாகிஸ்தானையோ அல்லது பிற நாடுகளையோ கையை காட்டி பிழைத்து கொள்கிற வேலையை இந்த மோடி செய்வார். அப்படிப்பட்ட ஒரு வேலை தான் ட்ரம்ப் செய்கிறாரு. அதை நேரடியாக விசிபுலா பணம் பெறுகிற வேலையாக செய்கிறார். அப்போ இந்த புலம்பெயர்ந்து வந்தவர்களுக்கு ஐந்து சதவீத வரி அப்படின்னு விதிச்சோம் அப்படின்னு சொன்னா அதுல ரெண்டு நாடுகள் தான் பெரிய அளவுல பாதிக்கப்படும். இந்த டெக்னாலஜிக்கலி அறிவு அறிவு சர்வீஸ், இந்த சர்வீஸ் செக்டார்ல வேலை செய்கிறவர்கள் பெரும்பாலும் சீனர்களும் அதைவிட அதிகமாக இந்தியர்களும் இருக்கிறார்கள். குறிப்பா இந்தியர்கள் தான் அதை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள். சீனர்களாவது உற்பத்தி துறையில் மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க. ஆனா இந்தியாவை பொறுத்தவரையிலும் அமெரிக்காவின் அந்த சேவைத்துறையை நம்பியே இருக்குது. அதுவும் குறிப்பாக அங்கே வேலை செய்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய சொந்தங்களுக்கு பண பணம் அனுப்பினார்கள் என்றால் அஞ்சு சதவீத வரி, அதாவது ஒரு லட்ச ரூபா அனுப்புனா ஐயாயிரம் ரூபா வரி கட்டணும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி மூணு பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பது கோடி அளவிற்கு, எண்ணூற்றி ஐம்பது கோடி டாலர் அளவிற்கு பணம் அங்கிருந்து இங்கே அனுப்புகிறாங்க. அதை நீங்கள் ரூபாயாக கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருடத்திற்கு இந்தியர்கள் அனுப்புகிறார்கள். அந்த பணத்துக்கெல்லாம் அஞ்சு சதவீத வரி போட்டால் எவ்வளோ பெரிய பணம் வந்து சேரும்னு பாருங்க. ஸோ இது இதுவரையிலும் ட்ரம்ப்பை ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சராக, மிகப்பெரிய தங்களுக்கு இணக்கமானவராக நினைத்து கொண்டிருந்த இந்த இந்துத்துவ கூட்டத்துக்கு ஒரு பெரிய இடியை இறக்கி இருக்கிறது. நீங்க அங்க போய் புலம்பெயர்ந்து இருக்கிறதுல பல்வேறு நபர்கள் இருந்தாலும் கூட பெரும்பாலும் அங்க போனவர்கள்ல பார்ப்பனர்களும் உயர் சாதியினரும் அதிகம். அப்போ பார்ப்பனர்களும் உயர் சாதியினரும் யாருக்கு ஆதரவா இருப்பாங்க? இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ கூட்டத்துக்கு இந்துத்துவ மனோநிலை படைத்தவர்களா இருப்பாங்க. நீங்க இன்னைக்கும் வந்து பெரும்பகுதி மோடியினுடைய கொள்கைகளை திட்டங்களை ஆதரித்து டுட்டு போடுவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு தரப்பான முன்னேறிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். அப்ப இந்த கூட்டத்துக்குத்தான் பெரிய இடியாக இது இருக்கிறது. அப்போ உயிர் பிழைத்து வாழ்வதற்கு சர்வைவல் ஆஃப் the fittest, நான் பிழைச்சு வாழணும்னா யாரையாவது அடிச்சு திங்கணுங்கிற இந்த கோட்பாட்டோடு இயங்குகிற முதலாளித்துவத்தில் நண்பனாவது எதிரியாவது யாருமே எனக்கு பிரச்சனை இல்லை, என்னுடைய வரியை இந்தா புடி அப்படின்னு சொல்லி இறக்கி இருக்கிறார் ட்ரம்ப்பு. இப்போ சுடுது ஐயையோ அப்படின்னு சொல்லி துள்ள ஆரம்பித்திருக்கிறது இணையதளங்களில் இந்த வலதுசாரி இந்திய கூட்டம். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். முதல் கட்டமாக ஒரு இரநூறு பேரை வந்து ஹெலிகாப்டரில் அனுப்பி வைக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய பாஜகவின் தலைவராக இருந்த அண்ணாமலை என்ன சொன்னாப்புலன்னா, தப்பு இல்லைனே, ஒரு நாட்டுக்குள்ள அத்துமீறி நீங்கள் வந்து எந்தவித அனுமதியும் இல்லாமல் நுழைந்தால் அதற்கு இப்படித்தான் தண்டனை கிடைக்கும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி திமிராக பேசினார். ஒரு ஆதிக்கத்தை செலுத்துகிற ஒருவன் இந்த அளவுக்கு திமிரா பேசினா பரவாயில்ல, அந்த நாட்டுக்கிட்ட நீங்க செருப்படி வாங்குறீங்க, அப்பவும் கூட இவ்வளவு திமிரா பேச முடியும்னா அது இதே மாதிரி வலதுசாரி கிறுக்கர்களால் தான் முடியும். அப்போ வலதுசாரி கண்ணோட்டம் என்பது ஒருவனை ஒருவன் அடித்து தின்பதை நியாயப்படுத்துவது அப்படின்னு ஆயிருது. அப்படி ஆகும்போது நாம் அடிபடும் போது யாரும் வரமாட்டார்கள். இன்னைக்கு இந்தியர்களாகிய நாம் அல்லது புலம்பெயர்ந்திருக்கிற நமது நாட்டை சேர்ந்தவர்கள், அவர்கள் வலதுசாரிகளாகவே இருந்தாலும் தங்களுடைய கொள்கைக்கு ஒத்து வருகிறதுன்னு இந்த ட்ரம்பை ஆதரித்தார்கள். இன்னைக்கு ட்ரம்ப் வேலையை காட்டிட்டு இருக்கிறாரு.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.